தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட 5000 கோடிக்கு மேல செலவு பண்ணி micro chip வாங்கியிருக்காங்க. யாருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? தெருவில் இருக்குல்ல தெருநாய்கள், அவங்களுக்காக தான். தெருநாய்க்கு சாப்பாடு வச்ச முகம் தெரியாத, அடையாளம் கண்டுபிடிக்கப்படாத ஒரு நபரை வலை வீசி தேடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தி நம்மளுடைய செய்தி ஊடகங்கள்லையும் சமூக வலைதளங்கள்லையும் வந்து பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருந்தது நேற்று வரைக்கும். இன்னைக்கு வேற செய்தி போயிட்டாங்க. ஸோ நேற்று வரைக்கும் அதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஏயா, தெருவில் இருக்கிற நாய்க்கு ஒருத்தர் சோறு போடுறாரு, அவரோட பையன் பைக்கில் உட்காந்துருக்கான். அவர் வந்து இறங்கி ஒவ்வொரு இடமும் நியூஸ் பேப்பரை வச்சு அது மேல சாப்பாடு வைக்கிறாரு. ஏன் அப்படி பண்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குது. திரும்ப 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 நாய்க்கு சாப்பாடு போடுறவங்கள துரத்தி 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 ஏதோ நாலு கொலை பண்ணிட்டவங்க மாதிரி அவங்கள சித்தரிச்சு சித்தரிச்சு மக்கள் மத்தியில கொண்டு வந்து காமிக்கிறதுக்கு நீங்க பேசாம அத்தனை பேர்கிட்டையும் ஒரு உண்டியல எடுத்துட்டு போய் நீங்க கொடுக்கலாம். சாப்பாடு வைத்த நபருக்கு நம்ம சேனல் வழியா, நம்ம சேனல் சார்பா மிகப்பெரிய வாழ்த்துக்களை அவருக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல அங்கங்க சாப்பாடு வைக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம சேனல் சார்பா வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் வந்து இந்த வேலையில தெரிவிச்சுக்கிட்டு, முதல்ல மண்டல வாரியா அல்லது ஏரியா வாரியா வந்து இந்த நாய்களை பிரிச்சு ஒவ்வொரு இடத்துல இருந்தும் நாய்களை அப்படியே பிடிச்சி எடுத்துட்டு போய் ஏபிசி சென்டர்ஸ்ல வச்சு அதுக்கு மயக்க மருந்து செலுத்தி கருத்தடை ஆப்ரேஷன் செஞ்சு அதுக்கப்புறம் இந்த micro chip, அதாவது இந்த நாய்க்கு எதுவும் வியாதி இருக்கா, இது எந்த ஏரியாவில் இருக்கிற நாய், இதுக்கு என்னென்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கு, இப்படிங்கிற வகையில நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க. ஸோ இது எல்லா டீட்டெயிலையும் அந்த மைக்ரோ சிப்ல பொருத்தி அதை அந்த நாய்க்குள்ள, அதாவது கழுத்துக்கு பின்னால அந்த சிப்பை வந்து இன்சர்ட் பண்ணி திரும்ப எங்க பிடிச்சாங்களோ அதே இடத்துல கொண்டு வந்து விட்டுருவாங்களாம். ஸோ இது ஒவ்வொரு ஏரியா வாரியா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்குத்தான் 5000 கோடிக்கு மேலேயே செலவு பண்ணி அந்த மைக்ரோ சிப்பை வாங்கி வச்சிருக்காங்களாம். ஓகே, இதெல்லாம் கரெக்டா முறைப்படி நடந்தது அப்படின்னா உண்மையிலேயே சந்தோஷம். ஆனா முறை லைட்டா தவறி நடக்குது அப்படின்னா அந்த இடத்துலதான் ரெண்டு பேருக்குமே சிக்கல் வரும். யார் யாருக்கு அப்படின்னா டாக் lover's, டாக் haters இல்லைங்க, நாய்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையில இன்னும் அதிகப்படியான போர்களும் போராட்டங்களும் வரும். இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை பிடிக்கும் போதே ஒரு அவ்வளோ ஒரு சிரமப்பட்டு தான் பிடிக்கிற மாதிரி இருக்கும். பிடிக்கிற நபருக்கும் கஷ்டமா இருக்கும், பிடிபட்ட நாய்க்கும் கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த நாயை அதே மனநிலைமையோட, இப்போ ஒரு சாதுவான ஒரு நாய் இருக்கு அப்படின்னா பிடிக்கும் போது கொஞ்சம் அதோட எல்லா கோபத்தையும் காட்டி தான் வந்து அவன்கிட்ட பிடிபடும். ஸோ அந்த நாயை எடுத்துட்டு போய் எல்லா வேலையும் பார்த்து திரும்ப கொண்டு வந்து விடையில அந்த நாய்க்கு கோபம் தணிஞ்சு சாதுவா பழைய மாதிரி இருந்துருச்சு அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. ஆனா புடிச்சிட்டு போயிட்டு திரும்பி கொண்டாந்து விட்டதுக்கு அப்புறம் அதோட குணம் மாறுது அப்படின்னா அந்த இடத்துல நாம கொஞ்சம் யோசிச்சு தான் நடக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த சிக்கலும் ஏற்படும். கிட்டத்தட்ட 82% நாய்க்கும் மனிதர்களுக்குமான உறவு ரொம்பவே சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மீதம் இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் சதவிகிதம் தான் நாய்க்கும் மனிதர்களுக்குமான அந்த ஒரு போராட்டம் அப்படிங்கிறது இங்க வந்து நடந்துகிட்டே வருது. இப்போ நாம இந்த முறையை கரெக்டா செய்ய வச்சோம், செய்ய விட்டோம் அப்படின்னா 6 வருஷம் ஆகும் இதை அமல்படுத்தி முறையா இந்த நாய்களுடைய உற்பத்தியை குறைக்கவும் அதே நேரத்துல ரேபிஸ் வராம தடுக்கவும் கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து தகவல், நமக்கு கிடைச்ச தகவல் தான். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த micro chip பொருத்துறதுனால நமக்கு நல்லதா, நாய்க்கு நல்லதா, இல்ல யாருக்கு நல்லது அப்படிங்கிறத பத்தி நீங்க கொஞ்சம் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட பர்சனல் ஒப்பீனியன் இங்க வந்து நான் சொல்ல ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, எப்படி ஒரு எலியை வச்சு பரிசோதனை பண்ணாங்களோ, எப்படி ஒரு குரங்கை வச்சு பரிசோதனை பண்ணாங்களோ, கொரோனா காலகட்டத்துல எப்படி நம்மளை வச்சு பரிசோதனை பண்ணாங்களோ, அது மாதிரி அந்த micro chip பை இந்த நாய்கள் மேல பொருத்தி பரிசோதனை பண்றாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இந்த micro சிப்போட இருப்பிடம் நாய்க்கு பின்கழுத்துல இன்னைக்கா இருக்கலாம், நாளைக்கு அது யாருக்கானது அப்படின்றது எனக்கு ஒரு மாதிரி நெருடலா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அதே வேளையில இது நல்ல விதமா நல்லது தரக்கூடிய நல்ல விஷயமா அமைஞ்சுது அப்படின்னா நான் ரொம்பவே வரவேற்கிறேன் இந்த ஒரு நடைமுறையை. ஆனா அதுக்கு மாறா இதுக்கு பின்னால என்ன இருக்கும் அப்படின்னு நினைச்சா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஆனா நம்புவோம், நல்லதுக்கு தான், நல்லதா தான் நடக்கும், நல்லதே இருக்கும் அப்படின்னு நம்புவோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி.